ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு டே இன் my life தான். இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையே இப்போ வரப்போகுது. ஒரு நாள் தான் இருக்குது ஞாயிற்றுக்கிழமை வர்றதுக்கு. இப்போ தான் நான் வீடியோ வந்து எடிட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். முன்னாடியெல்லாம் காலையில் வீடியோ எடுத்தேன்னா ஈவினிங்கே எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவேன். அந்தளவுக்கு சுறுசுறுப்பாக இருந்த ஆள் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோவை இப்போ தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, அக்கா ஏன் லாங் வீடியோ இப்போல்லாம் போடவே மாட்டேங்கிறீங்க, தொடர்ந்து போடுங்கன்னு சொல்லிட்டு. நானும் லாங் வீடியோ தொடர்ந்து போடலான்னு தான் முயற்சி பண்ணுறேன். பட் என்னால் முடியலை, நிறைய சோம்பேறித்தனம் வந்துருச்சு. இனிமேல் கண்டிப்பாக வந்து லாங் வீடியோ வந்து அடிக்கடி போட ட்ரை பண்ணுறேன். அப்படி தான் நான் எல்லா வீடியோஸ்களையும் சொல்கிறேன். பட் ஃபாலோவே பண்ண மாட்டேங்கிறேன். கண்டிப்பாக இனி ஃபாலோ பண்ணுறேங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்துட்டு எல்லாருக்குமே வந்து இந்த மக்ரோனி பாஸ்தா இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பண்ணேன். முட்டைலாம் போட்டு சீஸ் எல்லாம் போட்டு சூப்பராக ஒரு பாஸ்தா வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணியிருந்தேன். பசங்களுக்கு சீஸ்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் முகிலுக்கு வந்து சீஸை கொடுத்தா சும்மாவே சாப்பிடுவான் அப்படியே எடுத்து. அதனாலே இப்போ அதிகமாக சீஸ் வாங்குறோமா, நானும் அந்த பசங்களுக்கு அதிகமாக போட்டு கொடுக்குறதோட நானும் சீஸு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். சீஸு சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போல்லாம் என் ஃபேஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா உப்புன மாதிரி இருக்குது. முன்னாடி இருந்ததுக்கும் இப்போதைக்கும் ஃபேஸ் எல்லாம் அப்படியே பெரிய ஃபேஸ் மாதிரி அப்படியே இருக்குது. ஒரு சில பேர் வெயிட் லாஸ் பண்ணுங்கக்கா, கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. நானும் வெயிட் லாஸ் தான் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வாக்கிங், அப்படியே எக்ஸசைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு. ஏன்னா சீஸு, சுகரு அதெல்லாம் சாப்பிட்றேன், நார்மலாகவே அப்படியே எடுத்துக்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணோம்னா நமக்கு அந்த வெயிட் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே குறையும். வெளியிலையுமே ஹோட்டல்லையுமே இப்போ அதிகமாக சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. முன்னாடிலாம் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி தான் ஹோட்டல் போவோம். இப்போல்லாம் வார வாரம் ஒரு டைம் போய் சாப்பிட்ற மாதிரி இருக்குது. சம்டைம்ஸ் என்னால் வீட்டில் குக் பண்ண முடியல. சில நேரம் வந்து டயர்டாகி நான் பாட்டில் தூங்கிடுவேன்னா அந்த டைம் ஹஸ்பண்ட் வெளியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி போகிறனால ஸோ அதை அப்படியே மெயின்டைன் பண்ண முடியல நம்ம வெயிட்டையுமே. ஆனால் குறைக்கணுங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிடுச்சுன்னு வைங்களேன். இப்போ முப்பது வயசு ஆனாலே இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுட் கண்ட்ரோல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம உடம்ப நம்ம வந்து பார்த்துக்கணும் இல்லையா? ஸோ சாப்பாடு வந்து செஞ்சுட்டேன். அன்றைக்கி நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வெளியில் கிளம்புனோம் மார்க்கெட்டுக்கு மீன் வாங்க போகிறதுக்கு. அப்போ சாப்பிட்டுட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடியாக உட்காந்துருந்தோம், சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து குளிச்சுட்டு இருந்தாங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அப்படியே வந்து இடையில ஜாயின் பண்ணிக்கிறேன்னு. ஆதவுக்கு வந்து ரெண்டு பக்கட்டும் இருந்த பல் வந்து விழுந்துருச்சுங்க. மேலே இருக்கிற பல், நடுவில் மட்டும்தான் ரெண்டு பல் இருக்குது. அதை தான் உங்ககிட்ட வீடியோவில் காமிக்கணும்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தான். லெஃப்ட் சைடில் இருக்கிற பல் வந்து விழுந்து இப்போ ரெண்டு மூணு மாதம் ஆச்சு. ஆனால் இன்னும் முளைக்கவே இல்லைங்க. அது வீடியோ பார்க்குற யாருக்காவது தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். அந்த பல் லேட்டாக தான் முளைக்குமா இல்லை அது என்னன்னே தெரியல. பிள்ளைங்களுக்கு பல் விழுந்துட்டாலே உடனே முளைச்சிரும் தானே. நாங்களும் டென்டிஸ்ட்டை கூட்டிகிட்டு போகணும் கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிட்ருக்கோம். அது போகவே முடியல. கண்டிப்பாக ஒரு நாள் கூட்டிகிட்டு போகணும். ஒரு சைடு விழுந்த பல் முளைச்சிருச்சு. ஆனால் ஒரு சைடு, அதாவது மேல் பல்லில் ரைட் சைடில் ஒரு பல் விழுந்தது முளைக்கவே இல்லைங்க. ரொம்ப நாளாகவே இருக்குது. அது லேட்டாக தான் முளைக்குமா இல்லை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிக்கணுமான்ற சந்தேகத்திலே இருக்கோம். ஒரு நாள் போய் பார்ப்போம். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. முகிலுக்கு ஒரே அழுகை. என்னென்னா அவன் செருப்பு போட்டானா அந்த செருப்பில் வந்துட்டு ஏதோ சேறு மாதிரி இருந்துச்சு. சேருன்னா அந்த சகதி இருக்குது பார்த்தீங்களா, அது விளையாடையில் அவங்க அப்பா கூட்டிகிட்டு போய் அந்த காலை வந்து கழுவி விட்டார். என்னை ஏன் கழுவி விட்டீங்க, நான் எப்படி ஈரமாக அந்த செருப்போடு வருவேன் அப்படின்னு அவங்களுக்கு கோவம். உங்கள் அப்பா அதில் செ அது செகதி இருக்குல்லடா, அதோட நீ எப்படி இருப்ப, அதை கழுவுனா தானே போகும்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி கழுவி விட்டார். அதோட கோவத்தில் பிடிச்சவன் மீன் மார்க்கெட் வரைக்கும் அந்த கோவம் குறையவே இல்லை. அவங்க அப்பாவும் சமாதானப்படுத்தி பார்த்தாரு, நானும் சமாதானப்படுத்தி பார்த்தேன், கேட்கவே இல்லை. கோவத்தோடையே உட்காந்துட்டே இருந்தான். இப்போ நார்மல் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். அவங்க அப்பா அடிக்கிற மாதிரியான ஸ்டேஜுக்கு வந்தால் தான் அவன் வந்து நார்மல் மூடுக்கு வருவான். அது வரைக்கும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டே இருப்பான். அவங்க அடிக்க மாட்டாங்க, நம்மளை வந்து சமாதானப்படுத்துவாங்க, அது வரைக்கும் நம்ம கோவமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மார்க்கெட் வந்ததுக்கப்புறமா ஓவராக பண்ணானா அப்புறம் அவங்க அப்பா, இப்போ அப்பா அடிச்சிருவேன், நீ அமைதியாக வாரியா இல்லையா அப்படின்னு சொன்ன உடனே தான் அப்புறமா நார்மலானா. ஸோ அப்போ நாங்கள் மீன் மார்க்கெட்டுக்குள்ளே வந்தாச்சு. அன்றைக்கி நாங்கள் லேட்டாக தான் வந்தோம், ஒரு பதினோரு மணி பக்கம் ஆயிடுச்சு. ஸோ ஒரு பத்தரை பத்து மணி அந்த மாதிரி வந்தால் நல்லா மீன் வாங்கலாம். ஸோ அன்றைக்கி அந்த அந்தளவுக்கு மீனும் இல்லை. ஏன்னா முதல் நாள் நல்லா மழை பெஞ்சிச்சா, அதனால் வந்துட்டு அந்தளவுக்கு மீன் பிடிக்க போகலன்னு நினைக்கிறேன். இந்த வாழை மீன் தாராளமாக கிடந்ததுங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடச்சிது. ஏன்னா அந்த வாழை மீன் யாருமே அவ்வளோக்கா வாங்க மாட்டாங்க, ஏன்னா அதில் முள் நிறையா இருக்கும் பார்த்தீங்களா. ஏன்னா எனக்கு அந்த மீன் ரொம்ப பிடிக்கும். அது குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த மீன். ஆனால் முள் அதிகமாக இருக்குன்றனால என் வீட்டுக்காரும் வாங்க மாட்டார். ஆனால் அது ரேட் ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ஒன் டாலருக்கே கொடுப்பாங்க சம்டைம்ஸ் அந்த ஒரு பெரிய மீனை. சரி ஒரு மீனாச்சும் வாங்குவோன்னு சொன்னால் இல்லை, அதை போட்டுட்டு எங்கிட்ட முள் இருக்கும், பசங்களுக்கும் கொடுக்க முடியாதுன்ட்டு நாங்கள் ஃபுல்லாக மார்க்கெட் ஃபுல்லாக ரவுண்ட் அடித்து ரவுண்ட் அடித்து என்ன மீன் வாங்குறதுன்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த நெத்திலி மீன் பார்த்தோன்னா ரொம்ப ஆசையாயிடுச்சு எனக்கு. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அப்படியே பச்சை பச்சைன்னு அப்படியே அப்படியே ஷைனிங்காக வெள்ளி மீன் மின்ற மாதிரி இருந்தது. வெள்ளி ஷைனிங்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அப்போ எங்கே அது வாங்குமான்னு ஹஸ்பண்ட்டை கேட்டேன்னா அப்போ அவர் சொன்னார், ஏ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும், வாங்கினா உனக்கு தான் கஷ்டம், என்னால் க்ளீன் பண்ண முடியாது, எனக்கு வேலை இருக்குது, வேண்டான்னு கூட்டிகிட்டு போயிட்டார். சரி ஓகே க்ளீன் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். அதுக்கப்புறம் இந்த அயில மீன் வாங்குவோமா மத்தி மீன் வாங்குவோமான்னு ஒரு கடையில் டெசிஷன் எடுத்தோம். அதுக்கப்புறம் அந்த மத்தி மீன் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுவே வாங்கலான்னு சொல்லிட்டு அது ஒரு கிலோ வாங்கினோம். ஒரு கிலோ வந்து மூணு டாலர் தான் ரேட்டு, பரவாயில்ல. அப்புறம் இந்த மீனை வாங்கிட்டு எனக்கு மனசே கேட்கல, அந்த நெத்திலி மீன் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணாலும் பரவாயில்ல அந்த மீனை வாங்குவோன்ற முடிவுக்கு வந்துட்டு பாருங்களேன். அவ்வளோ ஆசைப்பட்டு வாங்கினேன். அப்புறம் வீட்டுக்கு வந்து க்ளீன் பண்ணையில் தான் தோணுச்சு, ஏன்டா வாங்கணும், ஹஸ்பண்ட் பேச்சே கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ நேரம் க்ளீன் பண்ண வச்சிருச்சுங்க அந்த மீன். ரொம்ப எரிச்சலாயிருச்சு, ரொம்ப கால் வலி முதுகு வலியெல்லாம் வந்துருச்சு. அப்புறம் இந்த பக்கம் மீனெல்லாம் வெட்டி போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பாறை மீனுன்னு நினைக்கிறேன். இது பாறை மீன், அந்த பக்கம் வஞ்சிர மீன். பாறை மீன் வந்து ஒரு கிலோ டுவெல் டாலர், அந்த வஞ்சிர மீன் ஒரு கிலோ பதினஞ்சு டாலர்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் அந்த மத்தி மீன் மட்டும் வாங்கிட்டு இந்த சைடு வந்தோம். அப்புறம் மனசே கேட்கல, சரி வா வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு அவருக்கு என் வீட்டுக்காருக்கு மனசு இல்லை வாங்குறதுக்கு. நீ ரொம்ப கஷ்டப்படுவ இந்த மீன் வாங்க க்ளீன் பண்ண, அதனால எனக்கு தெரியாது, நீ தான் வாங்க சொல்கிற, உன்னோட பாடு அப்படி சொல்லிட்டு அந்த மீனை வந்து வாங்கி கொடுத்துட்டாருங்க. அப்புறம் மீனை வாங்கிட்டு வீட்டுக்கு அப்படியே வந்தாச்சு. ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களும் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அவர் அன்னைக்கு வெளியில் போயிட்டார். மீன் வந்து வாங்கி கொடுத்து எங்களை வீட்டில் விட்டுட்டு அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அன்றைக்கி கூப்பிட்டுருந்தாங்க வெளியில் போகலான்னு சொல்லிட்டு. அன்றைக்கி தான் ஓணம், போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் ஓணமா. அப்போ இங்கே ஓணம்க்கு வந்துட்டு ஒரு ஹோட்டலில் வந்து அந்த ஓணம் சத்யா சாப்பாடு இருக்குது பாருங்கள், அந்த வெஜிடேரியன் சாப்பாடு, அது வந்து ஹோட்டலில் ஸ்பெஷலாக வந்து பண்ணுவாங்க. நம்ம வந்து ஆல்ரெடி அந்த ஹோட்டலில் வந்து புக் பண்ணியிருக்கணும், அங்கே போய் சாப்பிட்லாம் அந்த வாழை இலை சாப்பாடு. அதுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு, ஹஸ்பண்டோட வேலை பார்க்குற ஒருத்தவங்க ஒரு ஃப்ரெண்டு வந்து வாங்க போய் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டையும் கூப்பிட்டுருந்தாங்க. அதோட ஹஸ்பண்ட் எங்களை வீட்டில் விட்டுட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டு இந்த மீனெல்லாம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரெண்டு மீனுமே அதிகமாக வேலை வைக்கிற மீனை தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மீன் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தா கூட ஒரு வேலையாக முடிஞ்சிடும். எக்ஸ்ட்ரா இந்த நெத்திலி மீனும் வாங்கிட்டு வந்தது பயங்கரமாக வேலை வச்சிருச்சு. வந்தோடனே மீனில் வந்து த தண்ணியை வந்து தெளிச்சு விட்டுட்டு க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் போயிட்டு அவங்க ஃப்ரெண்டோட சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு வாராங்க. அப்போ வரைக்கும் இந்த மீனை க்ளீன் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். அவர் கேட்டார், என்ன நான் அப்போவே வந்து வீட்டில் விட்டுட்டு போனேன், இன்னும் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வர வரைக்கும் இந்த நெத்திலி மீனை மட்டும்தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் கொஞ்சம் பொறுமையாக தான் வேலையை பார்ப்பேன், ரொம்ப ஸ்பீடாகவும் வேலை பார்க்க மாட்டேன். ரொம்ப பொறுமையாக தான் எந்த வேலையாக இருந்தாலும் பார்த்துட்ருப்பேன். இப்போ நான் சொன்னேன், இந்த மீனை க்ளீன் பண்ணணும்ல அப்படின்னு சொன்னேன்னா, அப்புறம் அவர் சொன்னார், இதை இதைத்தான் நான் முதல்லே சொன்னேன், இது கஷ்டம், நீ ஒரு ஆளாக நின்று க்ளீன் பண்ண முடியாது, உனக்கு பேக் பெயினே வந்துரும்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் இந்த மீனை பார்த்தோம்னா நமக்கு மனசு கேட்குதில்ல, வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ரொம்ப ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய மீன்களை விட அந்த சின்ன சின்ன மீன்களில் நல்லா சத்து இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. எனக்கு இந்த நெத்திலி மீன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் தேங்காய் போட்டு ஒரு அவியல் மாதிரி பண்ணுவோம் தெரியுமா, அந்த கேரளா சைட்லாம் பண்ணுவாங்க. அது பண்ணலான்னு தான் நான் வந்து வாங்கினேன். ஆனால் வந்துட்டு தேங்காய் வீட்டில் வந்து இல்லை. அப்புறம் ஹஸ்பண்டை நான் ஃபோன் பண்ணி சொன்னேன் அவங்கக்கிட்ட, வரும்போது தேங்காய் அப்புறம் பச்சரிசி பச்சை மிளகா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாலு பொருள் சொன்னேன், தேவையானது வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க வரும்போது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நான் நெத்திலி மீனை க்ளீன் பண்ணிவிட்டு அலசிட்டு பார்த்தேன்னா அது ரொம்ப பொடிசு பொடிசாக ஆயிடுச்சு, ரொம்ப சின்ன சின்ன மீன். அதுக்கப்புறமா எனக்கு தேங்காவை துருவி அவியல் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால சும்மா நம்ம நார்மலாக மீன் பொரிப்போம்ல, மிளகாய் பொடி மஞ்சள் பொடி இதெல்லாமே போட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு டெசிஷன் வந்து எடுத்துட்டேன். திரும்ப தேங்காவை யார் தேங்காய் துருவுறதே பெரிய வேலையாக இருக்கும். ஆனால் ஈஸியாக தேங்காய் துருவுறதுக்கு நம்ம அந்த தேங்காயை கீறிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம்னா அந்த துருவல் வந்து ரெடி ஆயிரும். ஆனால் அந்த மாதிரி பண்ணுறது எனக்கு பிடிக்காது. அந்த துருவுனா தான் அந்த தேங்காவோட டேஸ்ட்டே நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும். ஸோ அதனால் நான் எப்போவுமே அந்த தேங்காய் துருவி வச்சு தான் துருவேன். ஸோ நெத்திலி மீனை இப்படி தான் க்ளீன் பண்ணணும். ஒரு மீனை அப்படியே எடுத்துக்கணும், மண்டையை மட்டும் கிள்ளிட்டு அப்படியே அந்த குடலை அப்படியே பிடிச்சி இழுத்தோம்னா அப்படியே வந்துடும். வாழை வந்து எடுத்தாலும் சரி எடுக்காட்டாலும் சரி, ஏன்னா இந்த மீன் வந்து ரொம்ப சின்னது தானே, வாழை வந்து எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்க நினைப்பீங்க, என்ன ஒரே மீன் வீடியோவாக போட்டுட்ருக்கு இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் அதிகமாக இப்போ மீன் வாங்குறதில்ல, வாரத்துக்கு ஒரு நாள் தான் வாங்குவோம். ஒன்று வெள்ளிக்கிழமை வாங்குவோம், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை வாங்குவோம். ஏன்னா அன்றைக்கி தான் வந்து லீவ் இருக்கும் அப்படின்றனால. ஸோ அப்போ தான் நான் லாங் வீடியோவே வந்து எடுக்கிறேன் <laughs> லீவ் டைம் அப்போ. பசங்களுக்கும் ஸ்கூல் அப்போ தானே லீவு. மற்ற வீக் டேஸில் பசங்க ஸ்கூல் போவாங்க, அந்த டைமில் என்னால் ஃபுல் லென்த் வீடியோ எடுக்க முடியாது. ஸோ அதனால தான் வந்து எல்லா வீடியோஸ்லேயுமே மீனாக வர்ற மாதிரியே இருக்குது. ஸோ மீனை ஒரு வழியாக க்ளீன் பண்ணிட்டேங்க. ஸோ இப்போ பொரிக்கிறதுக்கு நெத்திலி மீனில் உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி அவ்வளோதான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டேன். அது மசாலாலாம் நல்லா ஊறி இருக்குமா, அதுக்கப்புறமா நம்ம பேனில் போட்டு பொரிச்சுக்கலான்னு. இதை வந்து எண்ணெயில் போட்டு பக்கோடா மாதிரி பண்ணுவாங்க, கடலை மாவு அதெல்லாம் போட்டு. பட் அதெல்லாம் நான் பண்ணுறது இல்லைங்க, சும்மாவே வெயிட் போட்டுட்ருக்கு. எண்ணெயில் போட்டு பொரிச்சோம்னா இன்னும் தாறுமாறாக வெயிட் வந்து கூடிரும். ஸோ அதனால் நம்ம வந்து எப்பவும் போல் அந்த ஷாலோ ஃப்ரை அந்த மாதிரியே பண்ணிடலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. உண்மையாகவே நல்லா தாங்க இருக்கும். ஆயில் அதிகமாக எடுக்காதவங்க இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்புறமா நான் முருங்கைக்காய் போட்டு தான் மீன் குழம்பு வச்சேன். முருங்கைக்காய் வந்து இங்கே ஒரு கடையில் வந்து கிடச்சிது, ஒருத்தவங்க சொன்னாங்க. ஸோ அங்கே தான் போய் வாங்கிட்டு வந்துருந்தோம். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தேன், ப்ரூனை நாட்டில் முருங்கைக்காய் வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படி சொல்லிட்டு. ஸோ சோஷியல் மீடியாவுக்கு எவ்வளோ பவர் பாருங்கள். அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு ஒருத்தவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க, இந்த கடையில் முருங்கைக்காய் கிடைக்கும் போய் வாங்கன்னு சொல்லி. ரெகுலராக கிடைக்காது, எப்போயாச்சும் நம்ம ஊர்லேருந்து கொண்டுட்டு வருவாங்களாம். ஸோ அப்போ வந்துட்டு நம்ம வேணும்னா போய் வாங்கிக்கலாம். அதோட அவங்ககிட்ட என் நம்பர் கொடுத்துருந்தேன். முருங்கைக்காய் நம்ம ஊரில் இந்த மாதிரி காய்கறிகள் வந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க முருங்கைக்காய் வரும்போதே எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, வந்து வாங்கிக்கோங்க அக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு கிலோ அஞ்சு டாலர்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. சரி நம்ம ஊர்லேருந்து எப்பயாச்சும் தானே வருது, கிடைக்கும் போது வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டு முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போல்லாம் கன்னியாகுமரி ஸ்டைலில் தானே நான் மீன் குழம்பு வைக்கிறேன், அது மாதிரி தான் வைக்கலான்னு நான் அன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்டு தேங்காய் வாங்கிட்டு வர சொன்னேன்னா அவர் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்தார். அதை உடச்சா தேங்காவே இல்லைங்க, அது வந்து இளநி மாதிரி இருந்தது, ரொம்ப இளந்தேங்காய். அதை வந்து அரைச்சி அந்த மாதிரி மீன் குழம்பு வைக்கவே முடியாது. குழம்பு வைக்கிறதுக்கு ஏற்ற தேங்காவே இல்லை. அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு வைக்க எனக்கு முடியாது போல் அப்படின்ட்டு சரி நார்மலாக எங்கள் ஊர் ஸ்டைலில் மீன் குழம்பு வைப்பேன்ல, புளி அதிகமாக போட்டு மசாலா போட்டு அந்த மாதிரி தான் வந்து வச்சுட்டு இருந்தேன். அப்படியே மீன் குழம்பு வச்சுக்கிட்டே என் ஃப்ரெண்டு ஒரு சிஸ்டர்கிட்ட தான் ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். யார்கிட்ட பேசினேன்னா, எனக்கு வந்து ஒரு தடவை பிரியாணிலாம் செஞ்சு கொடுத்தாங்கல்ல ஒரு சிஸ்டர், இப்போ நான் லாஸ்ட்டாக இப்போ ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி கூட வீடியோ போட்டிருப்பேன், அவங்கக்கிட்ட தான் பேசினேன். அவங்க வந்து இப்போ இந்தியா போயிட்டாங்க. ஒரு ரெண்டு வாரம் தான் நாங்கள் வந்து பழகுனோம். இந்த லட்டு மூலமாக தான் அவங்க வந்து ஃப்ரெண்டானாங்க. லட்டு சேல் பண்ணும்போது லட்டு வேணும்னு சொல்லி காண்டாக்ட் பண்ணாங்க. அப்புறம் அப்படியே பேசி அப்படியே நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அப்புறம் அவங்களாம் எனக்கு பிரியாணி எல்லாம் செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்புறம் நானும் ஒரு நாள் அவங்கள வீட்டுக்கு வந்து கூப்பிட்டுருந்தேன். ஸோ அப்படியே வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டோங்க. ஸோ ஆனால் ரெண்டு வாரம் தான் வந்து நாங்கள் மீட் பண்ணி நல்லா பழக முடிஞ்சது. ஏன்னா இந்தியா போயிட்டாங்க, அப்புறம் ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க ஃபேமிலியோடையே, அவங்க ஹஸ்பண்ட் குழந்தைங்க எல்லாருமே போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சில நேரங்களில் சில மனிதர்கள் வந்து நம்ம வந்து நல்லா பழகுவோம், அவங்களோட ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணணும்னு நினைப்போம். ஆனால் அது வந்து நமக்கு வந்து நடக்காது. நம்ம யார் கூட ரொம்ப அட்டாச்ட் ஆகுறோமோ அவங்க வந்து கொஞ்சம் தள்ளியே போயிடுவாங்க. அது என் லைஃப்பில் வந்துட்டு நிறையா நான் நடந்திருக்கு.
நான் ரொம்ப க்ளோஸ் ஆவேன் சில பேரோட. அவங்க டக்குன்னு ஏதாவது ஒரு வேலையாக என்னை தள்ளி போயிடுவாங்க. அதே மாதிரி தான் இந்த சிஸ்டரும். அவங்க வாரத்தில் ஒரு நாள் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க. நாங்கள் பேசிக்கிறோம், நானும் ஃபோன் பண்ணுவேன், அவங்களும் ஃபோன் பண்ணுவாங்க. ஸோ அன்றைக்கி காலையிலே ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அப்படியே அவங்கக்கிட்ட பேசிகிட்டே தான் சமைச்சிட்டு இருந்தேன். என்ன வினிதா எனக்கு சண்டே என்ன மீன் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்கக்கிட்ட பேசிகிட்டே தான் சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன். முன்னாடியெல்லாம் வந்துட்டு நான் யார்கிட்டையுமே பேசாமல் சும்மா கிச்சனில் வேலையை மட்டும் பார்த்துட்ருப்பேன்னா ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்கிற மாதிரியே இருக்கும். இப்போல்லாம் வந்துட்டு யார்கிட்டையாவது ஃபோன் பண்ணி பேசிகிட்டு பேசிடுறது. ஏதாவது ஒரு ஃப்ரெண்டு ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுவேன்னா, அப்போ அவங்களும் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா கால் பண்ணுங்க வினிதான்னு சொல்லுவாங்களா. இப்போ அப்படியே பேசிக்கிட்டே அப்படியே ஏதாவது ஒரு கதை பேசிக்கிட்டே அப்படியே சமைச்சேன்னா எனக்கு அப்படியே டைம் போகிறதே தெரியாது. எனக்கு வேலையும் முடிஞ்ச மாதிரி இருக்கும், அவங்கக்கிட்ட பேசிட்டு அப்படியே டைம் பாஸ் ஆன மாதிரியும் இருக்கும். பட் எல்லா நாளும் அப்படி நடக்குமா அப்படின்றது தெரியாது. ஏன்னா எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸுங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களாம் அவைலபிளாக இருப்பாங்கன்னு தெரியாது. அவங்களுக்கும் வீட்டு வேலை இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ மெசேஜ் போடுவேன், ஃப்ரீயாக இருக்கீங்களா என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரீயாக இருந்தால் பேசுவேன், அவங்களும் வேலையாக இருந்தாங்கன்னா அப்புறமா தனியாக நின்று சமைக்க வேண்டியதுதான். ஏன்னா பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருந்தாங்கன்னு வைங்களேன், நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வெளியில் வாக்கிங் போகிறதா இருந்தாலும் சரி, மொபைலில் பாட்டு போட்டு விட்ருவேன்னா எவ்வளோ நேரம் தான் அந்த பாட்டும் கேட்க முடியும். ஒரு கட்டத்துக்கு மேலே எரிச்சல் ஆயிரும். அப்போ யார்கிட்டையாவது பேசணும்னா ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு டாபிக் எடுத்து பேசிகிட்டே இருப்போமா, அப்படியே வந்துட்டு டைம் போயிடும். அதே மாதிரி தான் சமையலும் இந்த வீட்டு வேலை பார்க்குறதும். ஸோ நீங்களும் உங்களுக்கு அந்த மாதிரி போர் அடிச்சிச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, காலேஜ் ஃப்ரெண்ட்ஸு, பழகுன ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா. ஸோ எனக்கு வந்து ரொம்ப போர் அடிக்கிறது பார்த்திங்கன்னா அந்த வாக்கிங் போகும்போது மட்டும்தான். யாராச்சும் கூட துணைக்கு இருந்தாங்கன்னா நல்லா இருக்குமே, அப்படியே பேசிகிட்டே வாக்கிங் போகலாமே அப்படின்னு வந்து யோசிப்பேன். ஸோ மீன் குழம்பு ஒரு பக்கெட்டு தாளித்து விட்டேன், முருங்கைக்காய் போட்டு, அப்புறம் நம்ம அந்த புளி மசாலாலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல அதை போட்டு தாளித்து விட்டேன். அந்த சைடு வந்து நெத்திலி ஃப்ரை பண்ணுறதுக்கு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நிறைய கருவேப்பிலை போட்டுக்கிட்டேன். அந்த கருவேப்பிலை நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும் பார்த்திங்களா. ஸோ எல்லா மீனையுமே வந்து அதில் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா வெந்துடும், அவ்வளோதான். இந்த மீனை வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கலான்னு பார்த்தேன். இந்த நெத்திலி மீனை மட்டும் ஃப்ரிட்ஜில் வைக்கவே வைக்காதீங்கங்க, நொச நொசன்னு போயிடும். அடுத்து நம்ம எடுத்தோன்னா எவ்வளோ வாங்கினாலும் அன்றைக்கே வந்து குக் பண்ணிடணும். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு டைம்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்ப நொச நொசன்னு போய் வேஸ்ட்டாக போயிடுச்சு. இனிமேல் இந்த மீனை வாங்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன் லாஸ்ட் டைமே வந்து சமைக்கும்போது. ஏன்னா க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கே ஒரு பாடாகுது. அதுக்கப்புறமா அதை கழுவி எடுத்தோன்னா அந்த மீனே வந்து எவ்வளோ தான் ஃப்ரெஷ் மீனாக இருந்தாலும் ஒரு மாதிரி நஞ்சு போன மாதிரி வந்து போயிடுது. அதுக்கப்புறம் இவ்வளோ சமைச்சும் வந்து சாப்பிடவும் முடியலங்க. எவ்வளோ சாப்பிட்றது? ஹஸ்பண்டும் ஹஸ்பண்டு மதியம் சாப்பிடவே இல்லை. அவங்க அவங்க ஃப்ரெண்டோட வெளியில் சாப்பிட்டு வந்துட்டாங்களா. ஸோ நானும் பசங்களும் தான் சாப்பிட்டோம். என் பசங்களுக்கு இதை முள்ளை எடுத்து ஊட்டுறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிடுச்சு. முள் இருக்குது முள் இருக்குன்னு அவங்களும் சாப்பிடல. அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் முள்ளு முள்ளாக எடுத்து எடுத்து அப்படியே ஊட்டிகிட்டு இருந்தேன். பட் நான் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டேன். அப்புறம் நைட்டு தான் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டாங்க. அப்புறம் பேலன்ஸு இருந்ததை அந்த மீன் குழம்புல போட்டு சூடு பண்ணி அடுத்த நாள் வந்து சாப்பிட்டோம். ஸோ அப்படி தான் வந்து போச்சு. எப்போவுமே மீன் குழம்பு வச்சோம்னா ரெண்டு நாளைக்கு கடத்திடுறது, சில நாள் மூணு நாள் கூட வரும். அந்த மாதிரி வந்து மேனேஜ் பண்ணிக்கிறது. ஸோ அவ்வளோதான். இந்த மீனை போட்டுட்டு மேலாப்பில் கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அவ்வளோதாங்க, நெத்திலி ஃப்ரை வந்து ரெடி. மூடி வச்சு வேக வைக்கணும்னா இல்லைங்க, மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா ரொம்ப குழஞ்ச மாதிரி போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டாலே இந்த மீன் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துடும். அவ்வளோ ஈஸியாக வெந்துடும். ஸோ இந்த சைடு வந்து முருங்கைக்காய் போட்டு மீன் குழம்பு கூட்டி வச்சுருந்தோம்ல, அது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. அப்போ அதோட வந்துட்டு இந்த மத்தி மீனை போட்டுற வேண்டியதுதான். நான் ஒரு வீடியோவில் இந்த மத்தி மீனோட தலையை கட் பண்ணிவிட்டு வெறும் அந்த பாடியை மட்டும்தான் குழம்புல போட்டேன். இப்போ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அந்த மத்தி மீனோட தலையில தான் நிறைய சத்து இருக்குது, அதில் தான் அதை ஏன் கட் பண்ணி போடுறீங்க, சும்மா அதை குடலை மட்டும் எடுத்துகிட்டு தலையோடு போட்டு சாப்பிடுங்க, அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குன்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அப்போ தான் எனக்கு தெரியும், ஓ தலையில் இவ்வளோ சத்து இருக்கா, சரி ஓகே இனிமேல் கட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மத்தி மீனோட தலையில் அந்தளவுக்கு சதையெல்லாம் இருக்காது, சும்மா முள் மாதிரி தானே இருக்கும். அதனால் அது எதுக்குன்னு சொல்லிட்டு கட் பண்ணி போட்டேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் அது தலையெல்லாம் போட மாட்டாங்க, அப்படியே கட் பண்ணி விட்ருவாங்க அந்த பாடியோட. அப்புறமா வீடியோஸில் நிறைய பேர் சொன்னோன்னா சரி ஓகே அது கொஞ்சோண்டு தானே தலை, அதோட சேர்த்து போடுவோம்னு சொல்லிட்டு போட்டாச்சு. ஸோ பாதி மீன் எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். மத்தி மீன் நிறையா இருந்துச்சு, அதோட கொஞ்சம் மீனை மட்டும் எடுத்து தான் மீன் குழம்பு வந்து வச்சேன். ஸோ மீனை போட்டுட்டு அப்படியே கொதிக்க விட்டோன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குல்ல. நான் அன்றைக்கி கொஞ்சமாக மீன் குழம்பு வச்ச மாதிரி தான் இருந்தது, எப்போவுமே சட்டி நிறையா இருக்கும். அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்தா புளி அதிகமாகிடுச்சு, புளி நிறையா போட்டோம் போல். ஏன்னா தேங்காய் இல்லாதனால அந்த புளி வந்துட்டு நல்லா புளிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த தேங்காய் இளந்தேங்காயாக இருந்துச்சுன்னா பார்த்தீங்களா, வேறு வழியே இல்லாமல் அந்த தேங்காவையே எடுத்து திரும்ப அரைச்சி கொஞ்சம் சேர்த்தேன். அப்போ தான் வந்து அந்த புளி கொஞ்சம் கம்மியாகும்னு சொல்லிட்டு, புளி அதிகமாக இருந்துச்சுன்னா என் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டார். அவருக்கு புளி போடுறதே பிடிக்காது. முக்கியமாக இந்த சாம்பார் ரெசிபி போட்டிருந்த போது சாம்பாரில் புளி போட மாட்டிங்களா புளி போட மாட்டிங்களான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சாம்பாரில் எங்கள் ஊர் சைடெல்லாம் நாங்கள் புளியே போட மாட்டோங்க. ரொம்ப அதிசயமாக இருக்குது, சாம்பாரில் எப்படி புளி சேர்க்க முடியும்னு சொல்லிட்டு. சாம்பாரில் புளி சேர்த்தா ஒரு மாதிரி புளிக்காதா அப்படி தான் வந்து தோணுது. எங்களுக்கு புளி போட்டால் பிடிக்காது. அதுவும் இந்த பாசிப்பருப்பு சாம்பார்லலாம் புளி போட்டோன்னா ஒரு மாதிரி கெட்டு போன வாடை மாதிரி தான் அடிக்குன்ற மாதிரி எங்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு டேஸ்ட்டு பார்த்தீங்களா. ராம்நாடு சைடெல்லாம் யாரும் சாம்பாரில் புளியே சேர்க்க மாட்டோங்க. நாங்கள் சேர்க்க மாட்டோம் முக்கியமாக, மற்றவங்க சேர்க்குறாங்களா என்னன்னு தெரியல. வீடியோஸில் புளி போட மாட்டிங்களா புளி போட மாட்டிங்களான்னு கேட்கல எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ எல்லோரும் புளி போட்டு தான் சமைக்கிறாங்க போல், நம்ம தான் புளி சேர்க்காம சமைக்கிறோம் போலன்னு. அப்புறம் கொஞ்சம் மீன் எடுத்து மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு. அப்புறமா கல்லில் போட்டு அதையும் வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. ஃப்ரை பண்ணுற ஸ்மெல்லு தெரிஞ்சாலே முகில் ஓடியாந்துருவாங்க, எனக்கு பொரிச்ச மீன் வேணும் பொரிச்ச மீன் வேணும்னு. அவனுக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அந்த க்ரில் பண்ணி கொடுக்குற சிக்கனு, க்ரில் பண்ணுற ஃபிஷ்ஷு இந்த மாதிரியெல்லாம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு நான் அவனில் வச்சு க்ரில் பண்ணி. இந்த மாதிரி அடுப்பில் கொஞ்சமாக ஆயில் போட்டு ஃப்ரை பண்ணிடுறது. இந்த மாதிரி ஆயில் கம்மியாக தான் சாப்பிட்றேன், அப்புறம் ஏன் வெயிட்டு கூடுது அப்படின்னு தான் எனக்கு வந்து தோணும். ரொம்ப வெயிட்டு கூடாட்டாலுமே கொஞ்சம் பாடி ஃபேட்டாக இருக்கிற மாதிரி தான் வந்து தோணுது. அப்படின்னா வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். சுகர் வந்து ஒயிட் சுகர் அவ்வளோக்கா சேர்க்குறது இல்லை, ப்ரௌன் சுகர் தான் சேர்க்குறோம். ப்ரௌன் சுகராகவே இருந்தாலுமே அதுலேயுமே வந்து ஒயிட் சுகரில் இருக்கிற சத்துக்கள் தான் அதுலேயுமே இருக்கும். என்ன அது ஒயிட்டாக இருக்குது, இது ப்ரௌனாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ அப்புறம் சோறு வந்து குக்கரில் போட்டிருந்தேன்னா அதையும் வந்து வடித்து எடுத்துட்டேன். அப்புறம் அந்த சைடு மீன் வந்து வெந்துட்டு இருந்துச்சு.
அப்புறம் ஆப்பம் வந்து செய்கிறதுக்காக பச்சரிசி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் ஹஸ்பண்டை. நான் போன வீடியோவிலே போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, ஆப்பம் சுட்டு வீடியோ. ஸோ அதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான் இது. அதான் வந்துட்டு நான் இன்றைக்கி இது உங்களோட ஷேர் பண்ணது. ஸோ ஆப்பத்துக்காக ஊற வச்சேன். பச்சரிசி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் உளுந்து வந்து அதில் அரை கப்பு, அப்புறம் வெந்தயம் கொஞ்சம் வந்து போட்டுக்கிட்டேன். ஆனால் உளுந்து வந்து அரை கப்பு போடக்கூடாதான், கால் கப்பு தான் போடணுமா. அந்த ஃப்ரெண்டு என்னோடய சிஸ்டர் வந்து அன்றைக்கி போட்டிருந்த வீடியோ பார்த்துட்டு நேற்று தான் வந்து கால் பண்ணி சொன்னாங்க, நீங்கள் அரை கப்பு போட்டேன்னு சொல்கிறீங்க வீடியோவில், கால் கப்பு போட்டால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா, அப்போ நான் தான் கூட போட்டனோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அரை கப்பு உளுந்து போட்டாலுமே சூப்பராக தான் வந்துருந்துச்சு, அவ்வளோ சாஃப்டாக வந்துருந்துச்சு. நீங்கள் நெக்ஸ்ட் டைம்லேருந்து கால் கப்பு போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி சரி ஓகே, உளுந்து நல்லது தானே, எக்ஸ்ட்ரா போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டு கப்பு பச்சரிசி, கால் கப்பு உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம் போட்டு ஊற வச்சிடணும். அப்புறம் அரைக்கையில் வந்துட்டு சோறு போட்டுக்கணும். தேங்காய் வேணும்னா இஷ்டம்னா போட்டுக்கலாம். அவங்க தேங்காய் வந்து போட சொல்லலை, ஒரு மாதிரி வர வரன்னு ஆயிரும் நீங்கள் தேங்காய் போட்டிங்கன்னு சொல்லிட்டு. அதனால தேங்காய் தண்ணி மட்டும் ஊற்றி அரைங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ தேங்காய் நான் போடலை, தேங்காய் தண்ணி மட்டும் ஊற்றி அரைச்சி வச்சுட்டேன். அப்புறம் காலையில் அந்த மாவு பார்க்கையில அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. அப்படியே நைஸாக அந்த ஸ்மெல்லே நல்லா இருந்துச்சு. சோறுலாம் போட்டனால அந்த மாவு நல்லா சாஃப்டாக. அப்புறம் எக்ஸ்ட்ரா அந்த தேங்காய் தண்ணியில் கொஞ்சம் சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன்னா அதையும் ஊற்றி மிக்ஸ் பண்ணோன்னா சூப்பராக வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. அப்புறமா ஒரு சில பேர் அந்த ஆப்ப வீடியோ பார்த்துட்டு இன்னும் தண்ணி மிக்ஸ் பண்ணுங்கள் வினிதா, நீங்கள் மாவு வந்து திக்காக இருக்குது, அதில் ஊற்றும் போது உங்களுக்கு மாவு இன்னுமே வந்து திக் இது திக்காக வரும். ஸோ நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஆப்பம் வந்து நல்லா தின்னாக உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக வரும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நிறைய டிப்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய சஜஷன் வந்து கொடுத்துருந்தீங்க. இன்னும் ஒரு சில பேர் நான்ஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க, இரும்பில் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து ஊருக்கு போகும்போது நான் இரும்பில் வந்து வாங்கிட்டு வரேன் ஒரு ஆப்பச்சட்டி. ஸோ நல்லா ஒரு மூணு நாலு டைம் கழுவிட்டு அந்த ஆப்பத்துக்கு தேவையான பொருட்கள்லாம் போட்டு ஊற வச்சாச்சு ஒன் சைடு. அந்த கேப்பில் பாருங்கள் மீன் நல்லா சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துருக்கு பார்த்தீங்களா. நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்ச மாதிரி கிறிஸ்பியாக வந்துருக்கு பாருங்கள். ரொம்ப நேரம் இந்த மாதிரி ஆகுறதுக்கு வந்து பொரிக்கணும். அதுவும் ரொம்ப மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கணும். ஏன்னா ஆயில் கம்மியாக ஊற்றுருக்கறனால ரொம்ப புகையாக கிளம்பும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் அந்த மாதிரி புகையாக வந்து கிளம்பாது. ஸோ அவ்வளோதான், fish fry ready. Fish fry ready ஆனவுடனே நம்ம தலைவர் வந்துட்டார் மீன் வந்து சாப்பிட. இது வேறு கொஞ்சம் முள்ளாக வேறு இருந்துச்சு. அதை பாருங்கள் கீழே எல்லாம் எடுத்து போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறத தம்பி ஒழுங்காக சாப்பிட்றான்னு சொல்லி அப்புறமா எடுத்து இது பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாப்புல. ஆனால் கரெக்டாக முள்ளெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப தெளிவான பையங்க என் முயல் பையன். அது ரொம்ப கோவப்படுவாப்புல, ரொம்ப கோவம் வரும், ரொம்ப டென்ஷன் ஆவாப்புல. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே கூல் ஆயிடுவாப்புல. ஆனால் பொறுமையாக வந்து அந்த முள்ளெல்லாம் ஒரு முள்ளு கூட வாய்க்குள்ளே போகவே இல்லை. பார்த்து நல்லா சதையாக பார்த்து உட்காந்து சாப்பிட்டாப்புல. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, நம்மளாம் இந்த வயசில் இவ்வளோ பொறுமையாக உட்காந்து சாப்பிட்ருப்போமான்னு சொல்லிட்டு. அதுவும் இந்த மீனில் ரொம்ப முள் அதிகமாக இருக்கும். நானே பயமாக இருந்துச்சு, டேய் தம்பி அம்மா எடுத்தாருண்டா நீ சாப்பிடாதடா முழுங்கிருவடான்னு. ஆனால் அவங்க அப்பா சொன்னார், விடு விடு அவனே சாப்பிடட்டும், அவன் எப்படி பழகணும்ல, அது பார்த்துக்கலாம், முள்ளெல்லாம் போகாதுன்னு. ஆனால் ஒரு முள் கூட போகலைங்க, பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. ஏன்னா ஒரு டைம் நானே இந்த மீன் மத்தி மீன் முள் தெரியாமல் முழுங்கி தொண்டையில் மாட்டி படாத பாடுபட்டேன். அதுக்கப்புறமா நான் அவன்கிட்ட வாங்கிட்டேன், நானே எடுத்தாரேன்னு சொல்லிட்டு அப்புறமா சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து முள் இல்லாமல் எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். இந்த மீனை வாங்கினேன்னா அந்த பசங்களுக்கு நான் கொடுக்கவே மாட்டேங்க. ஏன்னா நம்மளை தெரியாமலே ஒரு முள் வந்து போயிடும். அந்த அளவுக்கு இந்த மீனில் வந்து முள் வந்து இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் வந்து இந்த மீன் எங்களுக்கு பிடிக்கிறனால இதை வந்து வாங்குறது. எந்த மீன் வச்சாலும் இவ்வளோ டேஸ்ட் இருக்காது குழம்பு. இந்த மத்தி மீனில் மட்டும் அவ்வளோ டேஸ்ட் இருக்குங்க.
சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்க்கு இல்லைனா பீச் இந்த மாதிரி எங்கேயாவது போவோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணால் மழை பயங்கரமாக மழை வெளுத்து எடுத்துருச்சுங்க. மழை ஒரு பிளானை போட்டுருச்சு. மழை பெஞ்சால் நம்ம எங்கே போக முடியும்? அதாவது மாலுக்கு தான் போக முடியும். மாலுக்குள்ளே போய் என்னத்தை போய் பார்க்குறது? நம்ம இயற்கையாக இருக்கிற இடங்களுக்கு போனால் தான் மனசு கொஞ்சம் இதமாக இருக்கும். ஒன்று பார்க்கு இல்லைன்னா பீச்சு. ஸோ முகில் வந்து பீச்சுக்கு போவோன்னு சொன்னான், ஆதவ் வந்து பார்க் போவோன்னு சொன்னான். சரி சீட்டு குலுக்கி போட்டு பார்ப்போம்டா, யாருக்கு இது பண்ணுறது வருதோ அங்கே போவோம் அப்படின்ற மாதிரி நினச்சோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டு இருக்கலே மழை அப்படியே இருட்டிட்டு கொட்ட ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா பிளான் வந்து ட்ராப் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டிலே வந்து இருந்தாச்சு. அப்புறம் பசங்களுக்கு ஹோம்ஒர்க் இருந்துச்சு. சண்டேனாலே வந்துட்டு மண்டே வந்து ஹோம்ஒர்க் கொடுத்துருவாங்க. ஸோ அதை உட்காந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ சாப்பாடு ரொம்ப நாள் கழிச்சு முருங்கைக்காய் போட்டு மீன் குழம்பு சாப்பிட்டேங்க. இந்த முருங்கைக்காய் தான் எங்கேயாச்சும் கிடைக்காதா கிடைக்காதான்னு எத்தனை நாள் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நிறைய இடங்களை தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. ஆனால் லாஸ்ட்டாக ஒரு இடத்துல கிடச்சிது. கிடச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. நெத்திலி மீனுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. காரம் கம்மியாக தான் பண்ணியிருந்தேன். ஸோ சாப்பிட்டாச்சு. ஹஸ்பண்டை கூப்பிட்டேன். அவங்க தான் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்டோட போய் லஞ்சு சாப்பிட்டு வந்துட்டாங்களே, அப்புறம் எப்படி நம்ம கூட வருவாங்க, அதனால் சாப்பிட வரல. நாங்கள் மட்டும்தான், பசங்களும் பசங்களும் நானும் மட்டும்தான் வந்து சாப்பிட்டோம். ஸோ எங்களுக்கு இந்த டே இப்படி தான் போச்சு. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.